நெற்றிக்குடி எஸ்டேட் சென்ட்ரல் டிவிஷனில் ஏற்பட்ட தீ விபத்தில் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தும் வாகனம் வருவதற்கு தாமதமானதாக புகார் எழுந்துள்ளது. சாலையின் மோசமான நிலையால் தீயணைப்பு வாகனம் வருவதற்கு தாமதமானதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மூணார் நெற்றிக்குடி சென்ட்ரல் டிவிஷனில் அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் 11 வீடுகள் முழுவதுமாக தீயில் நாசமடைந்தன. வீட்டிலிருந்த உபகரணங்களும் ஆடைகளும் உட்பட அனைத்தும் தீயில் கருகியது. அனைத்தையும் இழந்த தோட்டத் தொழிலாளிகள் எதிர்காலத்தை குறித்த கேள்விக்குறியுடன் நின்று வருகின்றனர். அதிகாலை 4 மணிக்கு தீ விபத்து ஏற்பட்ட நேரத்தில் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்த போதும் சாலையின் மோசமான நிலையால் தீயணைப்பு வாகனம் வர தாமதமானதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணோம். ரோடு சரியில்லாத காரணத்தினால அவங்க வந்தது 5:15, 5:30க்கு மேலே 6 மணி ஆயிடுச்சு. அந்த ஃபயர் சர்வீஸ் வந்துருந்துச்சுன்னா, ரோடு நல்லா இருந்து ஃபயர் சர்வீஸ் வந்துருந்துச்சுன்னா ஓரளவு காப்பாற்றி எடுத்துருக்கலாம். உடுத்த துணி கூட இல்லாமல் இருக்கிற ட்ரெஸ்லயே தான் நாங்கள் நிற்கிறோம். ஒரு சாதனம் எங்களுக்கு கொண்டு எடுக்க முடியல.
தீ விபத்தில் வீட்டிலிருந்த அனைத்து பொருட்களையும் இழந்ததாகவும் குழந்தைகளின் பாடப்புத்தகங்களும் சான்றிதழும் முக்கியமான சான்றுகளும் உட்பட அனைத்தையும் தொழிலாளிகள் இழந்தனர். இதுவரை உழைத்து சேர்த்த அனைத்தும் நஷ்டமானதாக தொழிலாளிகள் தெரிவித்துள்ளனர்.
இன்னைக்கு காலையில் ஒரு 4:30க்கு இங்கே வந்து ஒரு ஃபயர் ஆச்சு. அந்த ஃபயர் ஆன காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாமே அந்த காலத்தில் பண்ண எலக்ட்ரிஷியனால தான் இந்த பிரச்சனை. ஏதோ ஒரு வயர் ஷார்ட் ஆகி தான் அந்த தீ வந்து ஆனது. ஆகி தீ ஆகி நம்ம கரெக்டாக ஒரு 4:30க்குலாம் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இன்ஃபார்ம் பண்ணியுமே நமக்கு ஃபயர் சர்வீஸ்லேருந்து எந்த ஒரு இதுவுமே டக்குன்னு எதுவுமே பண்ணலை. ஃபயர் சர்வீஸ் இங்கே வந்து ரீச் ஆன டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5:45 தான் இங்கே வந்து ரீச் ஆயிடுச்சு. அந்த டைமிங்கில் வந்துமே 2 வீடு தான் ஃபஸ்ட்டு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கு அழிஞ்சு அது இவங்க எல்லாமே ரெடி பண்ணுறதுக்குள்ளேயும் எல்லா வீடும் அந்த லைன்ஸுமே மொத்தமே எரிஞ்சிருச்சு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா ரோடு தான் நமக்கு. இதே ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துருந்துச்சுன்னா, அந்த 2 வீடு எரிஞ்சிட்டதுக்கு முன்னாடி வந்துருச்சுன்னா அந்த ஃபயரை ஆஃப் பண்ணியிருந்துருக்கலாம். இதுக்கு ஒன்றாவது காரணம் வந்து நம்ம ரோடு தான். இதை வந்து இதுக்கு முன்னாடியுமே நிறைய வந்து டெத்தெல்லாம் போயிருக்கு, நடந்திருக்கு. இதே மாதிரி எங்கள் அக்காவுமே கன்சீவாக தான் இருக்காங்க. 2 நாளுக்கு முன்னாடி இதேமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனேன். அப்போ கூடமே நமக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இங்கேருந்து நான் அடிமாலி ஹாஸ்பிட்டலுக்கு டெஸ்ட்டுக்கு போகிறதா இருந்தால் ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் ஆகும் குறைஞ்சது. ஏன்னா இது ரோடு நல்லா இருந்துச்சுன்னா இதுவே நான் ஒரு 1 ஹவர் 2 ஹவர்ஸில் ரீச் ஆயிடுவேன். இதை நம்பி இதை முன்னாடியே இதெல்லாமே நாங்கள் கோரிக்கை வச்சுமே எங்களுக்கு எந்த இதுவுமே யாருமே ஹெல்ப் பண்ணவே கிடையாது இது வரைக்கும். அது இல்லாமல் இந்த மக்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணம் தான் இது எல்லாமே. எல்லாமே கறி நாசமாக போச்சு. இதுக்கு யார் பதில் சொல்லுவா, என்ன செய்வாங்கன்னே தெரியாது.
எஸ்டேட் லயங்களில் அடிக்கடி தீ விபத்துகளும் ஏற்பட்டு வருகிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் லயங்களில் தேவையான வயரிங் வேலைகளும் பழுதுபார்ப்பு வேலைகளும் நடத்த முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது.
ஒரு லைன்ஸ் 11 வீடுமே எரிஞ்சு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அவங்க உயிர் மட்டும்தான் காப்பாற்ற முடிஞ்சது. அப்போ ஒரு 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 வழியிலுமே அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை. இது சர்க்கார் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு எனக்கு தெரியல. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எஸ்டேட்ல இப்படி லைன்ஸ் எரிஞ்சிருக்கு, நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். அது மாதிரி இங்கேயும் இன்னைக்கு சம்பவிச்சிருச்சு. இந்த சம்பவம் இனி வேற ஒரு இடத்துக்கு நடக்காமல் இருக்கணும். இங்கே சம்பவிச்சவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் ஒன்றுமே இல்லை. இத்தனை வருஷம் அவங்க வந்து உழைச்சி வச்சிருந்த உழைப்பு மொத்தமே அந்த தீயில கருகி போயிடுச்சு. ஒன்றுமே இல்லை, உயிர் மட்டும்தான் பாக்கி இருக்கு. சர்க்கார் பார்த்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்து இவங்களை வாழ்க்கையில முன்னால் கொண்டு வரணும். கம்பெனியும் செய்யணும். என்னவாவது செஞ்சு இவங்களை இதுல இருந்து வெளியே எடுக்கணும்னு மட்டும்தான் எனக்கு இந்த நேரத்தில் சொல்றதுக்கு வருத்தத்தோட.
எஸ்டேட் பகுதிகளில் சேதமடைந்துள்ள சாலைகளின் சீரமைப்பு வேலைகள் நடத்துவதற்கும் அதிகாரிகள் தயாராக வேண்டும் என்றும் கோரிக்கை வலுவடைந்துள்ளது. News bureau, Munnar.